ஹாய், இன்றைக்கி நம்ம சூப்பராக இந்த சீசனுக்கு நான் வந்து காய்ச்சி தலையில் தேய்க்கக்கூடிய ஒரு ஆயில் அது வந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அலோவேரா போட்டு ஒரு ஹேர் ஆயில் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம்.
இந்த கத்தாழை பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன். இதில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கலராக ஒன்று வரும், இந்த சைடில் கீழே கட் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சிடணும், அது வழியாக வந்துடும். அதை வந்து நம்ம எடுத்து விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். இப்போ நம்ம வந்து ஆலோவேரா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் வச்சுக்கலாம். இப்போ இரும்பு சட்டியில் வச்சுக்கோங்க. இரும்பு சட்டியில் வந்து தலைக்கு எண்ணெய் காய்ச்சும் போது அது இரும்பு தலைக்கு முடிக்கு நல்லது. அதனால் இரும்பு சட்டியில் வச்சாச்சுன்னா ரொம்ப நல்லது. யூஸ்வலாக எங்கள் அம்மா வந்து எனக்கு எண்ணெய் காய்ச்சி தருவாங்க. இந்த வாட்டி அம்மா காய்ச்சி கொடுத்த எண்ணெய் காலி ஆயிடுச்சு. எனக்கும் அது ஃபுல்லாக எல்லா இன்க்ரீடியன்ஸ் தேடி எடுத்து இப்போ வந்து காய்ச்சுற மாதிரி ஒரு டைம் இல்லாததுனால நான் இப்போ வந்து இம்மீடியட்டாக இந்த கோடை காலத்தில் எது நல்லா இருக்குமோ அதுக்காக வந்து இம்மீடியட்டாக ஒரு எண்ணெய் நான் காய்ச்சுறேன். இப்போ எண்ணெய் லைட்டாக சூடாயிடுச்சு. நம்ம அலோவேரா போட்டுக்கலாம். கொஞ்சம் பார்த்து போடுங்க, தெறிக்காம. ஈஸியான நல்லா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு எண்ணெய் இது. வெந்தயம் போடுறேன். இந்த வெந்தயம் எதுக்குன்னா உங்க தலையில வரக்கூடிய டாண்ட்ரஃப், இந்த கோடைக்கால சீசன்ல அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து தலையில டாண்ட்ரஃப் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால வெந்தயம் போடுறேன். சின்ன வெங்காயம் வந்து இடிச்சு போடுறேன் நல்லா. அம்மா வீட்டுல இருந்து கொடுத்து அனுப்பின மருதாணி இலை காய வச்சு வச்சிருந்தது போடுறேன். பார்த்து தூரமா நின்னுக்கோங்க. நான் வந்து அலோவேரால வாட்டர் இருக்கிறனால எண்ணெய் வந்து இந்த மாதிரி தெறிக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் தூரமாக நின்று இலக்கி விட்டு இது பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இந்த எண்ணெய் வீட்டில் தயாரிக்கும் போது இதில் நிறைய விஷயங்கள் சேர்ப்பாங்க. கரிசலாங்கண்ணி கீரை சேர்ப்பாங்க, அப்புறம் வந்து கருவேப்பிலை சேர்ப்பாங்க. இப்போ நான் ட்ரை பண்ணி வச்சிருக்கிற மருதாணி இலையும் அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் இருந்தது. அதனால கருவேப்பிலை தனிப்பட்ட முறையில் சேர்க்கல. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு தான் எடுப்பாங்க. இது நான் வந்து எனக்கு இப்போ அவசரத்துக்கு எண்ணெய் இல்லை, அதனால ஊருக்கு போய் எடுத்துட்டு வர முடியல. இப்போ நம்ம எண்ணெய் ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே வடிகட்டி ஒரு ஜாரில் போட்டு அப்படியே நீங்க வந்து தலைக்கு தேய்ச்சிக்கலாம்.